வீரநாயக்கருக்கு எதிராக கேஸ் நடக்குது, வந்து சாட்சி சொல்லணும்.
எங்க பிள்ளைக்கு அவர் தாங்க பேர் வச்சிருக்காரு. அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டோம்.
வீரநாயக்கர் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், வந்து சாட்சி சொல்லணும். வேலுநாயக்கர் கேஸ் चल रहा है.
தெரியும்.
அதுக்கு நீங்க வந்து எங்களுக்காக சாட்சி சொல்லணும். நீங்க பயப்பட வேணாம், உங்களை பாதுகாப்பா நாங்க கூட்டிட்டு போவோம். ஏன் வேலுநாயக்கர் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியல?
தெரியும். அதனாலதான் எதிரா சாட்சி சொல்ல முடியாது.
உங்க புருஷன் இன்ஸ்பெக்டர் கெல்கர் யார் கொண்டாங்க தெரியுமா? தெரியுமா? வேலுநாயக்கர்
தெரியும்.
தெரிஞ்சுமா எதிராக சாட்சி சொல்ல மாட்டீங்க?
மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்திருக்காரு, அவனை ஒரு மனுஷன் ஆக்கியிருக்காரு. எனக்கு அது போதும்.
Let's go.
हमको अकेले छोड़ो.
உட்காருங்க.
வேலு நாயக்கரை தேடி போனா இல்லைங்கிற வார்த்தை வராதுன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட எனக்கு ஒரு உதவி வேணும்.
நான் சாதாரணமான ஆளு, என்னை தூக்கி ஜெயிலில் போட்டு வச்சிருக்கீங்க. நீங்க பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர், உங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன். நீங்க ஒரு கேவலமான மனுஷன் நினைச்சேன். உங்களை எப்படியா ஜெயில பொண்ணுன்னு குறியா இருந்தேன். ஆனா இவ்வளவு பேரு உங்களை உயிரா மதிக்கிறத நேர்ல பார்க்கும்போது நான் நினைச்சது தப்புன்னு எனக்கு தோணுது. நான் செய்ய நினைக்கிறதுக்கும் இத்தனை நாள் நீங்க செஞ்சதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. நான் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு செய்யறேன், அது இல்லாம நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. அது புரிஞ்சுதான் உங்ககிட்ட உதவின்னு வந்து நிக்கிறேன்.
நீங்க படிச்சவர், பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. நான் படிக்காதவன், என்னால் முடிஞ்சிச்சு நான் செய்யறேன். என்னன்னு சொல்லுங்க.
நாளை கோர்ட்ல தீர்ப்பு. ஆனா வெளியில எதுவும் ஓயல. தடுக்க போனா அனாவசியமா உயிர் தான் நாசமா போகுது. நாளைக்கு எந்த வித தடங்கலும் இல்லாம கோர்ட் நடத்த நீங்க தான் உதவி செய்யணும்.
நான் என்ன
வேலுநாயக்கர் நினைச்சா முடிந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கோர்ட்ல தீர்ப்பு உங்களுக்கு எதிராக இருக்கலாம், மரண தண்டனையா கூட இருக்கலாம்.
ஐயா, நான் 10 வயசுலயே செத்துருக்க வேண்டியவன். நாளைக்கு உங்களுக்கு ஒரு இடைஞ்சலும் வராது. புறப்படுங்க.
உங்ககிட்ட எனக்கு இன்னொரு உதவி வேணும். நாளைக்கு உங்க பேரனை உங்க வாயால வாழ்த்தணும். Thank you.
உங்களை ஏன் ஜெயிலில் வச்சிருக்காங்க?
சோட்டு,
நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்களா? நீங்க நல்லவரா கெட்டவரா? சொல்லுங்க, நீங்க நல்லவரா கெட்டவரா?
தெரியலையப்பா, தெரியல. உன் பேர் என்ன?
வேலு, சக்தி வேலு.
என்னோட பேர் தெரியுமா உனக்கு?
தெரியாது.
உன் பேர் தான் எனக்கும் சக்திவேல். ஆண்டவா.
நாய்க்கிற நாய்க்கிற, உனக்கு ஒண்ணும் இல்லை நாய்க்கிற, நாங்கெல்லாம் இருக்கோம் நாய்க்கிற. அச்சா சார், அச்சா சார், அச்சா ठीक है ठीक है ठीक है, माफ कीजिए.
ஐயோ ஐயோ.
நாய்க்கிற பரவாயில்ல நாய்க்கிற, நீ போ நாய்க்கிற, நீ போ, உனக்கு ஒண்ணும் ஆகாது, நீ போ, நாங்கெல்லாம் இருக்கோம், நீ போ, ஒண்ணும் ஆகாது நாய்க்கிற, இத்தனை பேர் இருக்கோம் நாங்க, நீ போ நாய்க்கிற, உன்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, நீ போ, நாங்க இருக்கோம், போயிட்டு வா. வேல் நாயகருக்கு எதிராக ஆதாரம் போதலையா, சாட்சி பத்தலையா, நம்ம நாயக்கரை இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.